போர்டு வாசித்த ஆர்கன் போட்ட தம்பியை நான் வாழ்த்துகிறேன். நான் ரொம்ப நேரம் பிரமிச்சிட்டேன். ரொம்ப அழகா குட்டி பையனா இருக்க. நான் எட்டி எட்டி பார்த்தேன், ஒருவேளை வளர்த்தி தான் கம்மியா இருக்கானோ அப்படின்னு. வாழ்த்துக்கள்ப்பா. அஹ் அருமையான அந்த தம்பிக்குள்ள எவ்வளோ தாளந்து, எந்த- எந்த பாட்டு போட்டாலும் அழகா போட்டாப்புல. நான் கூட ஒருவேளை வளர்த்தி தான் கம்மியா இருக்கு போல அப்படின்னு பார்த்தேன், எக்கி பார்த்தேன். பார்த்தா சின்ன தம்பியா தான் இருக்கு. ஆனா இந்த கடவுள் உன்னுடைய எல்லா விதமான வளர்ச்சியில ஆசீர்வதிப்பார் தம்பி. ரொம்ப அழகா இருந்துச்சு. அஹ் அதை பார்த்துட்டே நான் எங்க ரெண்டு பிள்ளைகளையும் திட்டிகிட்டே இருந்தேன். அந்த பிள்ளைகளும் இந்த கீபோர்டெல்லாம் பழகுச்சுங்க, ஒன்றும் பயன்படாம இருக்குங்களே அப்படின்னு மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டே இருந்தேன். நான் எ- எங்கெல்லாம் போறேனோ அங்கெல்லாம் அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிற பிள்ளைங்க, பாடுகிற பிள்ளைகளை பார்த்து விட்டு போய் வீட்டில் போய் பிள்ளைகிட்ட சொல்லுவேன், அவங்கெல்லாம் எப்படி இது பண்றாங்க, நீங்களும் பழகணும். ஏன்னா நீங்கெல்லாம் யாரு? நீங்கள நீங்க ஒரு கிறிஸ்துவின் பணியாளருடைய குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைங்க. அதனால நீங்க கண்டிப்பா அஹ், இந்த மாதிரியான தாளந்துகளை வளர்த்து கொள்ள வேண்டும். கடவுள் அருமையான தம்பிக்காக நான் மனதார நன்றி செலுத்துகிறேன். கடவுள் அவருக்கு தந்திருக்கிற நல்ல தாளந்துகை இந்த ஆலயத்தில் அவர் அஹ், ஒவ்வொரு நாளும் இதை மனமுகந்து செய்யக்கூடிய இந்த ஊழியத்தை அங்கீகரிப்பார், ஆசீர்வதிப்பார். அவர் குடும்பத்தாருக்கும் பெற்றோருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். அருமை பிள்ளைகள், நீங்களும்.